இந்திரனுடைய மனைவி இந்திராணி ரொம்ப பாசமா ஒரு கிளியை வளர்த்துட்டு வராங்க. ஒரு நாள் அந்த கிளிக்கு உடம்பு சரியில்லாம போகிடுது. அங்கே இருந்த வைத்தியர் வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு இனிமேல இது பிழைக்காதுன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட இந்திராணி உடனே இந்திரன் கிட்ட வந்து, இந்த கிளியை எப்படியாவது காப்பாத்துங்க, இது இறந்து போச்சுன்னா நானும் கூட விழுந்து இறந்துடுவேன்னு சொல்றாங்க. இந்திரன் சொல்றாரு, கவலைப்படாத இந்திராணி, நான் உடனே போயிட்டு பிரம்மாவை சந்திக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க தலையெழுத்தையும் எழுதுறது அவர்தானே, அவர்கிட்டயே போயிட்டு இந்த கிளியினுடைய தலையெழுத்தை மாற்றி எழுத சொல்றேன்ட்டு பிரம்மாவை சந்திச்ச இந்திரன் விஷயத்தை சொல்றாரு. விஷயத்தை கேட்ட பிரம்மனும், இந்திரா, உயிர்களை படைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை, உயிர்களை எல்லாரையும் காப்பது சாட்சாத் மகாவிஷ்ணுவினுடைய தொழில், வா அவர்கிட்ட போய் பேசுவோம், நானும் வரேன்ட்டு இந்திரனும் பிரம்மாவும் விஷ்ணுவை சந்திச்சு விஷயத்தை சொல்றாங்க. விஷயத்தை கேட்ட மகாவிஷ்ணுவோ, இந்திரா, உயிர்களை காப்பது நான் தான், ஆனா உன்னுடைய கிளி இறக்கும் தருவாயில இருக்குன்னு சொல்ற, அழிக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கிற சிவபெருமான் தான் அந்த கிளியை காப்பாத்தணும், வாங்க நானும் உங்க கூட வரேன், சிவன் கிட்ட பேசுவோம்னு இவங்க 3 பேரும் சிவனை சந்திக்கிறாங்க. விவரத்தை கேட்ட சிவனும், அழிக்கும் தொழில் என்னுடையதுதான், ஆனா உயிர்களை எடுக்கிற பொறுப்பை நான் யமதர்மன் கிட்ட கொடுத்துருக்கேன், நாம யமனை சந்திச்சு அந்த கிளியினுடைய உயிரை எடுக்க வேணாம்னு சொல்லுவோம் வாங்கன்ட்டு சிவன் இவங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு யமலோகம் போறாரு. சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் இவங்கெல்லாம் தன்னுடைய இடத்துக்கு வர்றதை பார்த்த யமதர்ம ராஜாவும் ஓடி போயிட்டு அவங்கள வரவேற்கிறாரு. அவங்களும் விஷயத்தை சொல்றாங்க. விஷயம் முழுவதையும் கேட்ட யமதர்ம ராஜா, ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்துல, எந்த சூழ்நிலையில, எந்த காரணத்தினால எடுக்கணும்னு எல்லா டீட்டெயிலையும் ஒரு ஓலையில எழுதி ஒரு பெரிய அறையில தொங்க விட்டுருவோம். அந்த ஓலை எப்ப அறுந்து விழுகுதோ அன்னைக்கு அவங்களுடைய ஆயுளும் முடிஞ்சிடும். வாங்க அந்த அறைக்கு போயிட்டு அந்த கிளியினுடைய ஆயுள் ஓலையை பார்ப்போம் அப்படின்னு யம தர்மராஜா சொல்றாரு. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் இந்த 5 பேரும் அந்த அறைக்கு போறாங்க. அவங்க உள்ள நுழைஞ்சதுமே ஒரு ஓலை அறுந்து கீழே விழுகுது. உடனே அதை ஓடி போயிட்டு எடுத்து பார்த்தா அது அந்த கிளியினுடைய ஆயுள் ஓலை தான். அதுல என்ன எழுதிருக்குன்னு படிக்கிறாங்க. இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் எப்போது ஒன்றாக இந்த அறைக்குள் நுழைகிறார்களோ அப்போது இந்த கிளி இறந்துவிடும். இப்படி எழுதியிருக்கு. இதுதான் விதி. விதியை மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான உதாரணம் தான் இந்த கதை.